உங்கள் ஜாகிர். மக்களே, கொளத்தூர் விநாயகபுரத்துல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. பாருங்க, எவ்வளவு வேகமா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கொளத்தூர் விநாயகபுரம் வளர்ந்து வருதுன்னு. இந்த ஏரியால ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி இருநூறு சதுரடி. இந்த ஆன் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல ஒரு சூப்பர் லேஅவுட்ல ஒரு சூப்பர் லேண்ட் பார்க்க போறோம். அது அப்ரூவ்டோட வாங்க, அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மக்களே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு அழகான பார்க் இருக்குதுங்க. இந்த பார்க்கை வந்து உங்களுக்கு வந்து அழகா மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த ஏரியால எனி டைம் வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க. பாருங்க, குழந்தைகள், முதியவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஒரு அழகான பார்க்குங்க. இங்க பாத்தீங்கன்னா சாயங்கால டைம்ல நீங்க வாக்கிங் போகலாம், குழந்தைகள் விளையாடலாம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன நிம்மதியும் இங்க கிடைக்கிறதுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சைலண்டான ஏரியா. மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூ வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்ல சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. நம்ம பார்த்துட்டு வேலம்மாள் ஸ்கூல் அப்படி பேக் சைடில் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, அது அப்படி வேலம்மாள் ஸ்கூலோட அப்படியே அட்ஜாயின் பேக் சைடு. இந்த பில்டிங் வந்து நம்ம இப்போ கரண்ட்ல கட்டிட்டு இருக்கிற வீடு. நம்ம கஸ்டமர் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இந்த பிளாட்ல இருந்து இப்போ நம்ம கட்டிட்டு இருக்கிறதுல இருந்து ஒரு நாலு பிளாட் தாண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும். அதே சமயம் வேணாலும் உங்களுக்கு ஒரு கிரவுண்டா வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும் மக்களே. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில நல்ல கிரீனிஷான ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி தர்றாங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அண்டர் கிரவுண்ட்ல உங்களுக்கு வந்து டிரைனேஜ் வந்துருச்சு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இபி வந்து அண்டர் கிரவுண்ட்ல வரப்போது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ வாட்டர் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து வேகமா வளர்ந்து வந்த ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். இருபதுக்கு அறுபது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், இல்ல நாற்பதுக்கு அறுபது வேணாலும் ஒரு கிரவுண்ட் எடுத்துக்கலாம். அரை கிரவுண்ட் வேணாலும் தரலாம், ஒரு கிரவுண்ட் வேணாலும் தரலாம். அரை கிரவுண்டோட விலை எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய். தனி அப்ரூவ்டோட சப்டிவிஷன் பண்ணக்கூடிய அப்ரூவ்டோட இருக்குதுங்க. தனி பட்டாவோட இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கை கட்டுற தூரத்துல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அதே சமயம் மெயின் ரோடு, மார்க்கெட் எல்லாமே கை கட்டுற தூரத்துல இருக்குதுங்க. ஜஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் இருக்கும். நான் சொல்றதை நேர்ல வந்து பாருங்க. ஒரு நல்ல ஏரியால, ஒரு அருமையான ஏரியால, ஒரு அட்டகாசமான ஏரியால ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி, அதுவும் பட்ஜெட்லேயே நியாயமான ரேட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி.